தடம் புரளும் தலைமை பண்பு. இந்த கட்டுரை இன்றைய நாள், அதாவது ஆறாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினமணி நாளிதழில் வெளிவந்துள்ளது. மிகவும் சிறப்பான இந்த கட்டுரையை சகோதரி கோதை ஜோதிலட்சுமி அவர்கள் எழுதியுள்ளார்கள். எழுத்தாளர் கோதை ஜோதிலட்சுமி அவர்களுக்கும் இதை தலையங்கத்தில் வெளியிட்ட தினமணி நாளிதழுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். தடம் புரளும் தலைமை பண்பு. கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். மக்கள் தாங்கும் விரும்பும் திரை நட்சத்திரத்தை நேரில் காண வேண்டும் என்ற ஆர்வத்தில் கூடினர். கட்டுக்கடங்காத கூட்டம், விஜய் வருவதில் தாமதம், குடிநீர், உணவு, கழிப்பறை என அடிப்படை தேவைகள் ஏதுமற்ற இடத்தில் காலை முதல் மாலை வரை நகரவும் இடமில்லாமல் மத்த மக்கள் காத்திருக்கின்றனர். சுவாச குறைபாடு, காற்றோட்டமின்மை, கடுமையான வெயில் காரணமாக பலர் மயங்கி விழுந்தனர். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மயங்கிய நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறல் காரணமாக மட்டும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் குழந்தைகளும் பெண்களும் உண்டு. ஏறத்தாழ அனைவருமே இளைஞர்கள். ஓர் அரசியல் கட்சி கூட்டத்துக்கு குழந்தைகள் அவசியமற்றவர்கள். வாக்குரிமை பெறும் வயதை கூட எட்டாதவர்களுக்கு அரசியல் கட்சி கூட்டத்தில் என்ன வேலை? ஆக கூடிய கூட்டம் அரசியல் தலைவரின் உரையை கேட்க வந்தவர்கள் என்பதை விட நடிகரை காண வந்தவர்கள் என்பது உறுதி. இந்த கருத்தை நீதிமன்றத்தில் நீதியரசரும் கூறியிருக்கிறார். பல்லாயிரம் கோடி பணமும் வசதியும் படைத்தவர்கள் குளிரூட்டப்பட்ட வாகனங்களில் தங்கள் வசதிக்கேற்ப வருகிறார்கள். ஆனால் அவரை காண நாளெல்லாம் கொளுத்தும் வெயில் மழை என்று பாராமல் காத்திருக்கும் இளைஞர்கள் இதனால் அடையப்போவது யாது? உயிரிழந்த குழந்தைகள் இளைஞர்களின் குடும்பத்தினருக்கு பணம் தருவதால் இழந்ததை பெற முடியுமா? உயிர் மீண்டு வருமா? திரையில் தோன்றும் நட்சத்திரங்களுக்கு ரசிகர்களாக நாம் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு அடிமைகளாக ஏன் இருக்க வேண்டும்? போதை பழக்கம் போல் இதுவும் என்று தோன்றுகிறது. உச்சபட்ச நட்சத்திரமாக ஜொலித்து பல நூறு கோடிகளை சம்பாதிப்பவர்கள் தங்கள் ரசிகர்களால் தான் நட்சத்திர அந்தஸ்து பெறுகிறார்கள். அப்படி உயர்நிலை அடைந்தவர்கள் தங்கள் ரசிகர்களின் குடும்பங்களுக்கு இதுவரை செய்திருப்பது என்ன? ரசிகர்கள் ஒழுக்கம், குடும்பம் என்ற பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டு பெற்றோரை, உடன் பிறந்தவர்களை அன்போடு பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முயற்சித்திருக்கிறார்களா? அவர்களை பொறுத்தவரை ரசிகர் பட்டாளம் என்பது அவர்களின் ஊதியத்தை உயர்த்தி கொள்வதற்கான காரணம். இளைஞர்கள் இப்படி திரைப்பட மோகத்தில் திரையில் காண்பதை உண்மை என்று எண்ணி உணர்ச்சி வயப்படும் நிலைக்கு யார் காரணம்? பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பிள்ளைகள் திரைப்பட பார்க்க வேண்டுமானால் கூட பெற்றோரின் தயவு தேவைப்படும் எனில் பெற்றோர் ஏன் இப்படி திரைப்பட நடிகர்களை கண்டு பிள்ளைகள் தடுமாறுவதற்கு இடம் கொடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தொட்டதற்கெல்லாம் தமிழ், தமிழர், தமிழர்கள் சிறப்பான பாரம்பரியம் கொண்டவர்கள் என்றெல்லாம் பெருமை பேசுகிறோம், உணர்ச்சி வயப்படுகிறோம். ஆனால் திரைப்பட நடிகரை பார்ப்பதற்கு இவ்வளவு ஆர்வம் காட்டும் நாம் என்றேனும் பெருமை மிகு தமிழர்களாக நாம் நம் தமிழ் அறிஞர்களை காண இப்படி கூடியிருக்கிறோமா? அவர்களை கொண்டாடி இருக்கிறோமா? குளிரூட்டப்பட்ட வாகனத்தை விட்டு இறங்காத குளிரூட்டப்பட்ட அறைகளில் அமர்ந்து கொண்டு காணொளிகளை வெளியிட்டு பேசிக் கொண்டிருப்பவரை, ஊடகங்களை பத்திரிகைகளை சந்திக்க மறுக்கும் ஒருவரை தலைவர் என்று ஏற்பது குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். தொண்டர்களாய் இருப்பதில் தவறில்லை. எத்தகைய தலைவர்களுக்கு நாம் தொண்டர்களாய் இருக்கிறோம் என்பதுதான் கேள்வி. ரசிகர்களின் கண்மூடித்தனங்களை வேடிக்கை பார்த்து கொண்டு கடப்பவர் தலைவரும் அல்ல, தான் தோன்றித்தனமாக அடங்காமல் ஆடுவோர் தொண்டர்களும் அல்ல. அரசியல் அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். மக்கள் நலன் சார்ந்து தன்னிடம் இருப்பதையும் மக்களுக்கு அர்ப்பணிப்பவராக தலைவர்கள் இருக்க வேண்டும். தன் பாதுகாப்பை காட்டிலும் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்பவரே தலைவர். சென்னையில் ஹிந்தி பிரச்சார சபையில் மகாத்மா காந்தி தங்கியிருந்தார். அரங்கிற்கு வெளியே நடைபெறவிருக்கும் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுவதாக ஏற்பாடாகியிருந்தது. கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் ஏறத்தாழ முப்பதாயிரம் பேர் கூடியிருந்தனர். மேடைக்கு காந்தி வந்தவுடன் காந்திக்கு ஜெய், காந்திக்கு ஜெய் என்று பெரும் முழக்கங்களும் ஆரவாரங்களும் எழுந்தன. வரவேற்புரை நிகழ்த்த தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர் காத்து கொண்டிருந்தார். ஆரவாரத்தை கண்ட மகாத்மா எழுந்து மக்களை பார்த்து கை கூப்பினார். தனது சுட்டு விரலை உதடுகளில் வைத்து அமைதி, அமைதி, அமைதி என மூன்று முறை கூறினார். மந்திரத்துக்கு கட்டுப்பட்டதை போல் கூடியிருந்த மக்கள் அனைவரும் தரையில் அமர்ந்தார்கள். அமைதி நிலவியது. கூட்டம் நிறைவாக அமைந்தது. கர்ம வீரர் காமராஜர் மக்களின் மனம் கவர்ந்த தலைவர். மதுரை தமுக்கம் மைதானத்தில் காங்கிரஸ் பொதுக்கூட்டம் காமராஜர் தலைமையில் ஏற்பாடாயிருந்தது. அப்போதைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் பேச இருக்கிறார். கட்டுக்கடங்காத பெருங்கூட்டம், மக்கள் ஆரவாரம், நேருஜிக்கு ஜே, காமராஜருக்கு ஜே என முழக்கங்கள். பிரதமர் நேரு பேச காத்திருந்தார். பெருந்தலைவர் எழுந்து, சகோதரர்களே, சகோதரிகளே, நமது தலைவர், நமது பிரதமர் நேருஜி பேசப்போகிறார், எல்லாரும் உட்காருங்கள், உட்காருங்கள் என்கிறார். எல்லாரும் உட்கார்ந்து விட்டார்கள். அமைதியாக இருங்கள் என்கிறார். அமைதியாக மக்கள் நேருவின் பேச்சை கேட்டார்கள். தலைவர்களும் தொண்டர்களும் கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தினர். மகாத்மா காந்தி அகிம்சை என்ற உன்னத நோக்கத்தோடு தேசத்துக்காக வாழ்ந்தார். காமராஜர் கர்ம வீரர், தனக்கென வாழாது மக்களுக்காக வாழ்ந்த மக்கள் தலைவர்.
முத்துராமலிங்க தேவர் தெய்வ திருமகனாக இந்த மண்ணின் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பற்றியிருந்தார். இவர்கள் மக்கள் மத்தியில் இருந்து உருவானவர்கள், மக்களுக்கான மகத்தான தலைவர்கள். உண்மையான தலைவர் மக்கள் திரளை கூட்டும் வல்லமை கொண்டவராக இருக்க வேண்டும். அந்த மக்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டவராகவும் இருக்க வேண்டும். மக்களுக்காக எவ்வித தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருப்பவரே தலைவர். நாம் இந்த நடிகர் ஜோசப் விஜயிடம் எந்த தலைமை பண்பையும் காண முடியவில்லை. எனவே அவரை பின்பற்றுவது மதியினமே. பரிசுத்த வேதாகமம் இந்த பொறுப்பில்லாத தலைமை பண்பில்லாத நடிகர் ஜோசப் விஜயை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம் முதல் முப்பத்தெட்டாம் வசனம் முடிய. இந்நாட்களுக்கு முன்பு தெயுதாஸ் என்பவன் எழும்பி தன்னை ஒரு பெரியவனாக பாராட்டினான். ஏறக்குறைய நானூறு பேர் அவனை சேர்ந்தார்கள். அவன் மடிந்து போனான். அவனை நம்பின அனைவரும் சிதறி அவமாய் போனார்கள். அவனுக்கு பின்பு குடிமதிப்பின் நாட்களிலே கலிலேயனாகிய யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பின்பற்றும்படி அநேக ஜனங்களை இழுத்தான். அவனும் அழிந்து போனான். அவனை நம்பியிருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். இப்போ இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததனால் ஒழிந்து போம். ஆமேன்.